பாத்துக்கோ வீடு.
என்ன இது வீடு?
என்ன வீடுன்னா நீ கொடுத்த அட்வான்ஸுக்கு இதான் வருமா?
குடிசை வீடு காட்டிட்டு இருக்க பைத்தியமே.
பின்ன உனக்கு என்ன டூப்ளெக்ஸ் ஹோமா கட்டுவோம் உள்ளே படிக்கட்டு வச்சு?
நான் அதுக்காக தானே பணத்தை கொடுத்தேன் அவர்கிட்ட.
எனக்கு தெரியாம கொடுத்தார்ல, அதான்.
ஏ எங்க பாரு, விளையாடாத ரவி, என்னோட கனவு இது, என் கனவுல விளையாடாதன்னு சொல்லிட்டேன்.
என்ன விளையாடுத? அதான் உன் கனவு இல்ல தப்பாரு, எவ்வளவு அழகா இருக்குல்ல.
சும்மா விளையாடாதன்னு சொல்லிட்டேன் நானு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பணம் என்னாச்சுன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம் மேடம்.
பேசு பேசு
என்ன இந்த வீடுன்னு சொல்றீங்க? குடிசை வீடு என்ன கட்டி கொடுத்துருக்கீங்க நீங்க?
வாயா. என்ன ஆமா மாதிரி நடந்துக்கிட்டு
என்ன வந்து தானே இருக்க, நீ ஓடுற நடக்க சொன்னா
வா. நீ வாழ போற வீட்டை பாரு. எனக்கு தெரியாம அட்வான்ஸ் கொடுக்குற கொண்டு வந்து வா
சொல்லிட்டாரா?
சொல்லிட்டாரா? வா. அவர்லாம் வந்து உண்மை விரும்பிடி அவரு, உன்னைய மாதிரியா ஃப்ராடா அவரு?
அவரை போய் நம்பி சொன்னேன் பாரு நானு.
பாத்துக்கோ வீடு.
என்ன இது வீடு?
என்ன வீடுன்னா நீ கொடுத்த அட்வான்ஸுக்கு இதான் வருமா?
குடிசை வீடு காட்டிட்டு இருக்க பைத்தியமே.
பின்ன உனக்கு என்ன டூப்ளெக்ஸ் ஹோமா கட்டுவோம் உள்ளே படிக்கட்டு வச்சு?
நான் அதுக்காக தானே பணத்தை கொடுத்தேன் அவர்கிட்ட.
எனக்கு தெரியாம கொடுத்தார்ல, அதான்.
ஏ எங்க பாரு, விளையாடாத ரவி, என்னோட கனவு இது, என் கனவுல விளையாடாதன்னு சொல்லிட்டேன்.
என்ன விளையாடுத? அதான் உன் கனவு இல்ல தப்பாரு, எவ்வளவு அழகா இருக்குல்ல.
சும்மா விளையாடாதன்னு சொல்லிட்டேன் நானு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன ராதா கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க, விளையாட விளையாட வெறுப்பேத்துறியா நீ?
பைத்தியம், குடிசை வீட்டுல யார் வாழ்வா?
ஏன் வாழ மாட்டாங்க? ஏன் குடிசை விட்டா உனக்கு கேவலமா போச்சா உனக்கு?
இந்த ஜெனரேஷன்ல கேவலம்னு சொல்ல, இந்த இந்த
இது கூட இல்லாம பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்த குடும்பம் தானே உங்க குடும்பம். கோயில்ல உண்டை கட்டி சோறு வாங்கி தின்னுக்கிட்டு இப்ப என்ன மட்டும் அப்படியே பணம் வந்த உடனே அப்படியே உனக்கு பெருசா அப்படியே பீத்திக்கிற.
சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க எப்படி இருந்தீங்கன்ட்டு.
என்ன நாங்க இருந்தோம்னா நாங்க தானே இருந்தோம், ஜமீன்தார் பறவையா எங்களுக்கு.
நாங்க பிளாட்ஃபார்ம்ல இருந்தோம், ஆனா அதே பிச்சை எடுத்த பிளாட்ஃபார்ம் தானே நீ.
சரி விடு, வா வா சுத்தி பாரு வந்து வண்டி. ஏன் ஏன் கத்திட்டு இருக்க? பா பா.
பிச்சை எடுத்த பெருமாளை புடுங்கி அனுமதின்ற மாதிரி.
சரி உள்ள போய் சுத்தி பாரு போ. இதான் வீடு.
இது என்னடா சுத்தி சுத்தி பார்க்க சொல்ற?
சுத்தி பார்க்கவா? சுத்தி பார்க்க கக்கூஸ்ல என்ன இருக்கு?
எப்படி நின்னு பார்த்தாலும் ஒரே மாதிரி தானே தெரியும்.
ஏய் இதுதான் உன் வீடு, நீங்க தான் வாங்கி ஆகணும், அவள் தான் போ.
நீ என்ன சொல்றது?
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்க.
இதான் என் வீடுன்ட்டு. எங்க அவரு? நீ போன் பண்ணா கேக்குறேன்.
என்ன அவரு செவருன்ட்டு.
ஐயா
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வாங்க சார், நீங்க உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்றேன்.
என்ன மேடம் நார்மலாகவே இருக்க மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க.
இல்ல இல்ல சார், நான் கொடுத்த பணம் என்னாச்சு?
அத செலவு பண்ணிட்டேன்.
பணம் என்னாச்சுன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம் மேடம்.
பேசு பேசு.
என்ன இந்த வீடுன்னு சொல்றீங்க? குடிசை வீடு என்ன கட்டி கொடுத்துருக்கீங்க நீங்க? சார் சொல்லுங்க சார், சிரிக்காதீங்க சார்.
ஏன் மேடம்? என்ன மேடம் இதெல்லாமா நம்புவீங்க?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஏய்
இது லேபர் ஷெட்டு மேடம்.
அப்ப நீ எல்லாம் உன் வேலை தானா?
எது சொன்னாலும் நம்ப சார், மக்கு சம்பிராணி.
நான் மக்கா இருக்கிறதுனால தான் இவங்க கூட குப்பை கொட்டிட்டு இருக்கேன் சார்.
அப்படி ஒரு நாள் குப்பை தான் கொட்டினியா? அவன் குப்பை வேலை பத்தியா நீ?
ஆமா. ஏய் உன்னையே குப்பை லாரின்னு சொல்ற பாத்தியா? அதுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல
சரி சரி சரி. ஐயோ, அசிங்கப்படுத்துவது எப்படின்னு உங்களுக்குள்ளேயே போட்டால் ஒரு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம் போல இருக்கு.
சார். சார் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? எதுக்கு சார் சொன்னீங்க காசு கொடுத்ததெல்லாம் உங்ககிட்ட?
மேடம் அது சொல்லாமல் எப்படி மேடம்? சரி, நான் தான் அன்றைக்கே உங்கள்கிட்ட சொன்னேனே, கொடுத்தா சொல்லுவேன்.
ஏன் தான் இந்த மாதிரி பண்றீங்கன்னு தெரியல
உங்களை மாதிரி பொய் மூட்டை குடும்பமா அவரு? அவர்லாம் வந்து உத்தமரா பொய் சொல்லாம வாழ்ந்தவர்.
இல்லை இல்லை மேடம், அதான் காசு கொடுத்துட்டீங்கல்ல, இனிமேல் என்கிட்டலாம் காசு வாங்க முடியாது மேடம். வீடு வீட்டுக்கு தானே கொடுத்துறீங்க, வீடு தான் கொடுப்போம், காசு அவருக்கு தர மாட்டேன்.
சார். நான் என்ன பிளான்ல கேட்டிருந்தேன் சார் உங்ககிட்ட வீடு? ஆ
நீங்கள் கேட்ட பிளான் நீங்கள் கேட்ட பிளான்
ஏரோப்ளான்ல கேட்டிருந்த.
நீ கம்முன்னு ஒரு நிமிஷம் வாயை மூடிட்டுன்னு சொல்லிட்டேன்.
இங்கே பாருங்கள் மேடம். அடிச்சுக்கிறது அப்புறமா அடிச்சிங்க மேடம். இதுதான் ஹால் மேடம், இதுதான் என்ட்ரன்ஸ் மேடம்.
யார் சார் அந்த ஆளு?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
கம்முன்னு இரு.
யார் அந்த ஆளு?
பாத்தீங்க ஹா
ஹால் இல்லைங்க, ஹால்.
ஹாலா? சரி சரிங்க சார், சரி.
ஆ ஐயோ ஆண்டவரே.
ஹால்ல ஹால்
இது என்ட்ரன்ஸுங்க, இது ஹாலு, இது பெட்ரூமு, இது கிச்சன் அக்னி மூலையில் இருக்குது.
உள்ள கார் பார்க்கிங் போற மாதிரி கேட்டிருந்தேன்.
கார் பார்க்கிங் இதோ இருக்குது பாருங்கள் மேடம்.
ப்ளீஸ் கார் பார்க்கிங்
உங்கள் பிளான் இங்கே இருக்குது, ஓகேவா?
சரி ஓகே.
அதனால் இந்த பிளான் படி தான் நாங்கள் வீட்டை கட்டுவோம்.
ம்
இதெல்லாம் லேபர் ஷெட்டு மேடம், லேபர் தங்குறதுக்காக கட்டுறது.
சார் நான் நம்பல, சும்மா நம்புற மாதிரி நடிச்சேன்.
ஆ நீங்கள் நடிச்சா மாதிரி தெரியலையா, அடிச்சா மாதிரிலாம் வர்றீங்க.
சும்மா சொன்ன சொல்லி பார்த்தேன் சார். சார் அந்த பிளான் கொடுங்க சார்.
இவர் ஒரு லூஸ்
நீங்க அந்த பிளான் நான் எக்ஸிக்யூட் பண்றேன் நான் இப்போ உங்ககிட்ட.
சாவடி வாங்குவேன் சார். இவங்ககிட்ட இதெல்லாம் கொடுக்காதீங்க சார். நான் தான் காசு கொடுத்துருக்கேன், நான் சொல்றதான் நீங்க செய்யணும்.
சரி மேடம்.
சார் இவ இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க கட்டுற மாதிரிலாம் வேணாம். நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா? எனக்கு வந்து ஹால் எவ்வளவு சார் வரும் ஸ்கொயர் ஃபீட்டு?
ஆள் வந்து நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க சார். பத்துக்கு பதினஞ்சா?
பதினஞ்சுக்கு பத்
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
பதினஞ்சுக்கு பத்து.
பதினஞ்சுக்கு பத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அகலம் வந்து பதினஞ்சு, நீட்டு பத்தா? ஓகே. அப்ப பெட்ரூம்
பெட்ரூம் பன்னெண்டுக்கு பதினொன்று.
என்ன ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்களேன்.
ம்
பெட்ரூம் இவ சைஸுக்கு பத்தாது, ஏன்னா கட்டில நான் டபுள் கட்டு தான் வாங்குறேன்
ம் சரி, அப்போ ரெண்டு பிளாட்டாக வாங்கி ரெண்டுக்கும் சேர்த்து ஒன்றா கம்பைன் பண்ணி கட்டிடுவோமா?
சார். தெய்வம் சார் நீங்க, என்னை தனியா விட்டுருங்க சார், இவ கூட வாழ முடியாது சார். நான் என்ன சொல்றேன், எனக்கு பெட்ரூம் வந்து பத்துக்கு பன்னெண்டா?
ஆ
சூப்பர் சார். ரெண்டு பெட்ரூமா மூணா சார்?
ரெண்டு.
ரெண்டு பெட்ரூம் சார்.
ம் எல்லாமே அட்டாச்சு வந்துடும் மேடம்.
நம்ம ரெண்டுத்துலயும் உள்ள டாய்லெட் பாத்ரூம் வந்துடும் அட்டாச்சு. இப்போ கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியா சார் டாய்லெட் பாத்ரூம்
கூட ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க, மேலே போட்டு கொடுத்துருவோம்.
மேலே போட்டுடலாமா?
ஆ
அப்போ ரைட்டு, ஓகே, அதுவும் ஓகே, பக்கா சார்.
கரெக்டாக தான் கேட்குறாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ கார் ஒரு பா ஒரு ஒரு கார் நிற்கிற மாதிரியா ரெண்டு கார் நிற்கிற மாதிரியா சார்?
அதான் சார், ஒரு கார் நிற்கிற மாதிரினா ஒரு பிளாட் ஒரு வீடு வாங்கிக்கோங்க.
ஓகே
ரெண்டு கார் நிற்கிற மாதிரி வேணும்னா ரெண்டு வீடு ரெண்டு பிளாட்டு ரெண்டு வீடாக கன்வெ
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கம்பைன் பண்ணிடுவோம்.
சார், உங்க வாய் முகூர்த்தம் பழிக்க தான் போகுது. நாங்கள் ரெண்டு வீடு வாங்க தான் போறோம் பாருங்க, ரெண்டு
ஆ சரி.
முதல்ல இந்த வீடை இந்த வீடை வாங்கு ஃபர்ஸ்ட்.
கார் வாங்க தான் போறோம். ஓகேவா?
என்ன
சரிங்க சார். நான் என்ன சொல்றேன், பாவம் பொழைச்சிட்டு போட்டோம்.
ஆ
நீங்க இவங்க சொல்ற மாதிரியே பிளான்ல கட்டி கொடுத்துருங்க எங்களுக்கு.
சரி.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
வந்திய வழிக்கு
ஆ
இஏஆர் பில்டர்ஸ்ல இடம் வாங்குறதே பெரிய விஷயம்.
நீங்கள் இன்னுமே ஒன்று பண்ணுங்க சார், இங்கே வந்து சண்டை போடாமல் வீட்டில் எல்லா சண்டையும் முடிச்சுட்டு சைட்டுக்கு வந்துடுங்க.
சொல்லுங்க சார். ஆ
ஓகே?
சார், நாங்கள் எங்கே போனாலும் சண்டை தான் சார்,
சார் சண்டை போடாம இருக்க முடியாது சார்.
முடியாதே.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
ஆனால் என்னால் இதை பார்க்க முடியலங்க.
நாங்கன்னா எட்வின் சாருங்களா, அவங்க ஒய்ஃபோட என்னைக்குமே வந்து நல்ல சந்தோஷமா இணக்கமா
ஆ
ஏய் சந்தோஷமா
இருக்கிறதுக்கு.
ஆனால் ஊனா ஏங்க என் குடும்பத்தையே கண்ணு வைக்கிறீங்க?
இருக்க சார். நீ
இல்லை சார், கண்ணு வைக்கல சார், சொல்றேன்.
ஆ
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு சார் எனக்கு.
ஐயோ.
நீங்க ஒரு சாந்த குணமுள்ள, நீங்க ஒரு மேதை சார்.
ஆ
நீங்க போங்க சார்.
ரைட்டு, ஓகே, நான் கிளம்புறேங்க
ம் தேங்க்யூப்பா.
ஏதோ
வாப்பா போகலாம்
மேடம். வரேன் மேடம்.
சொல்லணும்னு சொல்.
Okay madam, okay madam.
okay sir, நன்றி சார்.
வா.